சருமம் தொடர்பாக வரக்கூடிய நோய்கள், தோல் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குன்னா நம்ம சித்த மருத்துவத்தில் முக்கியமான ஒரு மூலிகை அப்படின்னு சொன்னோம்னா அது வந்து பரங்கிப்பட்டை அப்படின்னு சொல்றோம். பொதுவாக இந்த பரங்கிப்பட்டை அப்படின்னு சொல்றது கொஞ்சம் ரேர் ஹெர்ப் தான், அதாவது கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் அரிதான ஒரு மூலிகை. ஆனால் நாட்பட்டு இருக்கக்கூடிய தோல் நோய்கள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பா இது வந்து ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க. இந்த தோல் நோயா சரி, இந்த மூலிகை இல்லாத மருந்தே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு முக்கியமான ஒரு மூலிகை தான் பரங்கிப்பட்டை, சிம்லக்ஸ் சைனா அப்படின்னு சொல்றோம். நமக்கு ஏற்படக்கூடிய நாட்பட்ட கிரானிக் ஸ்கின் டிசீசஸ், அதாவது சொரியாசிஸாக இருக்கட்டும், எக்ஸிமா, எக்ஸிமாவால் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அதாவது கால்கள்லாம் வந்து பார்த்தோம்னா கருமை நிறத்தில் அப்படி திட்டுக்கள் மாதிரி இருக்கும், டார்க்காக ஆகிடும், ஸ்கின் ரொம்ப ரஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த இடத்துல அதிகமாக அரிப்பு ஏற்பட்டு ஒரு பேர்னிங் சென்சேஷன், எரிச்சலானது இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த எரிச்சல் இருக்கும்போது என்னன்னா அதுலேருந்து கொஞ்சம் ஃப்ளூயிட் வந்து வர மாதிரி இருக்கும், கொஞ்சம் தண்ணீர் வர மாதிரியே ஒரு சென்சேஷன் இருக்கும். அந்த தண்ணி படக்கூடிய இடத்துலலாம் திரும்ப வந்து ஸ்கின் டார்க் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ அதிகமான அரிப்பு, இது வந்து என்னதான் மெடிசன் எடுத்தாலும் எனக்கு சரியாகலைங்க, சரியாகிற மாதிரி இருக்கும், திரும்ப வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கரப்பான் அப்படின்னு சொல்லக்கூடிய எக்ஸிமா கண்டிஷன் இருக்குது, சொரியாசிஸ் கண்டிஷன் இருக்குது, அப்படியே உடல் முழுவதுமே செதில் செதிலாக உதிர்ந்து வரக்கூடிய நோய்கள். இதில் நிறைய டைப்ஸ் இருக்குது. ஸ்கால்ப் சொரியாசிஸ் இருக்குது, பஸ்டுலர் சொரியாசிஸ் இருக்குது. இந்த மாதிரி அந்த டைப்புக்கு அந்த வகைக்கு ஏற்ற மாதிரியான சிகிச்சைகள் கொடுக்கணும்னா அதுக்கு முக்கியமாக பரங்கிப்பட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகை நமக்கு பயன்படுது. இதை தாண்டி ஃபேமிலியில் ஒருத்தருக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் ஸ்கின்ல ஏற்படுது, அது வந்து ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு ஸ்ப்ரெட் ஆகுது. இப்போ வந்து நம்ம வெளியில ஸ்டே பண்ணியிருக்காங்க, இல்லை ஹாஸ்டலில் இருக்காங்க அப்படின்னும் போது அந்த இடத்துலையும் ஒருத்தர்கிட்ட இருந்து ஒருத்தருக்கு இந்த skin problem, fungal infection spread ஆகும். இதோட சிம்டம்ஸை நம்ம சொல்லவே வேண்டாம். ரொம்ப அரிப்பு இருந்துக்கிட்டே இருக்கும், ரவுண்டாக காயின் ஷேப்பில் வந்து ஒரு லீஷியன் இருக்கும், அந்த பார்டர்ஸ் எல்லாமே ரொம்ப ரெட்டாக இருக்கும், ரிங் வார்ம் அப்படின்னு சொல்லுவோம், படர் தாமரை. ஆனால் இது நம்ம கிராயின் ரீஜியன்லையோ இல்லை இடுப்பு பகுதியிலோ அதிகமாக ஏற்படலாம், டீனியா இன்ஃபெக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. சிலருக்கு நகங்கள்லையுமே சொத்தை ஏற்படுறது, பூஞ்சை தொற்று இருக்கிறது, நகங்கள்ல வந்து நிறைய பாதிப்புகள் இருக்கும், சொத்தை நகம் இருக்குங்க, நகம் வந்து டாட் டாட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த கண்டிஷன் எல்லாமே என்னன்னா நம்ம தோலில் பூஞ்சை தொற்றினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தான் அதனால வரக்கூடியது. இப்போ இந்த சருமம் சார்ந்த பிரச்சனைக்கு சித்த மருத்துவத்தில் நம்ம சொன்ன மாதிரி இந்த பரங்கிப்பட்டை அப்படின்னு சொல்ற மூலிகை ரொம்ப சிறந்ததா இருக்கும். இதை எப்படியெல்லாம் நம்ம பயன்படுத்த போறோம் அப்படின்னா, இது வந்து ஒரு திக்கா இருக்கக்கூடிய ஒரு கிளைம்பர் கொடி வகையை சேர்ந்து இந்த பட்டையை எடுத்து நம்ம மெடிசனாக பயன்படுத்துறோம். இது இலைகளையும் நமக்கு வந்து மருந்தாக பயன்படுத்துறோம். இது போ இதனுடைய பட்டையோ இல்லை பொடியோ நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இதை நம்ம மருந்தாக பயன்படுத்துறோம்.